வணக்கம், நானும் ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். இது என்ன விஷயம்னாக்கா, நரசிம்மர் அப்படின்றப்போ நரசிம்மரை பற்றி நான் பேசிகிட்டு இருந்தோம். நரசிம்மர் கதையோட ஒரு தொடர்புடைய சக்கரத்தாழ்வார் எடுத்துகிட்டு வந்தோம். சக்கரத்தாழ்வார் பின்னாடி நரசிம்மர் இருப்பார் அப்படின்றது, ஏன் அது அப்படி இருக்கார், அப்படி ஏன் வழிபாடு பண்ணுறோன்றப்ப பார்த்தீங்கன்னா, இரணியனை வதம் பண்ணுறப்போ இந்த நகத்தால் வைத்து கிழிச்சி எடுக்கிறப்ப அந்த நகங்களாக சக்கரத்தாழ்வார் தான் வந்தாருன்ற மாதிரி நாம் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த நரசிம்மர் அவதாரத்துக்கு அப்புறம் சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பேச போகிறோம். இது ஒரு சில பேர் தெரிஞ்சிருக்கலாம். ரொம்ப முக்கியமாக நிறைய வேதம் படித்தவங்க, நிறைய இதில் வந்து பாண்டித்யம் உள்ளவங்களுக்கு மட்டும் இந்த விஷயம் நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் தெரிஞ்சிருக்கு. இப்போ சாதாரண பாமர மக்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அதுக்கு உண்டான எது ஒன்று தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு சந்தர்ப்பம் அமையுமா வந்து அமையிறப்போ தான் இதை பற்றி அவங்க வந்து யோசிக்க முடியும். வாய்ப்பும் அமையலை, சந்தர்ப்பமும் அமையலைன்னு தான் எனக்கு தோணுது. நிறைய வேதம் படித்தவங்க, நிறைய பாண்டித்யம் இருக்கிறவங்க மட்டும்தான் இது வந்து பயன்படுத்திக்கிறாங்க, இதை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அந்த நரசிம்மர் அவதாரத்தோட தொடர்புடைய சில கதைகள் வருது. நரசிம்மர் அவதாரம் வந்ததுக்கப்புறம் இந்த இரணியனுடைய ரத்தத்தை வந்து அவர் குடித்தார் இல்லையா? அந்த இரணியன் ரத்தத்தை குடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த அசுரத்தன்மை அப்படின்றது அந்த ரத்தத்தில் கலந்ததுனால இவருக்கு வந்து அசுரத்தனம் வந்துடுது. இப்போ கூட சொல்கிறேன், கண்ட இடத்துல சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, அவங்களோட எண்ணெய் பதிவு வந்து அந்த உணவுப் பொருளை வந்து கலந்துரும். அப்படி சாப்பிட்றப்ப நிறைய பேர் இன்னும் கூட சில பேர் அந்த விஷயத்தை கடைப்பிடிக்கிறாங்க. யார் வீட்லேயும் அவசரப்பட்டு சாப்பிட மாட்டாங்க, தண்ணி வரைக்கும் குடிப்பாங்க. ஏன்னா தண்ணிக்கு தோஷம் கிடையாது, தண்ணிக்கு தோஷம் இல்லைன்னு ஒரு விஷயமே இருக்குது. ஏன்னா தண்ணி வந்து எதை வேணாலும் ஆக்கர்ஷண சக்தி எடுத்துக்கும். அங்கேருந்து அவங்களுடைய எண்ணம் தீய எண்ணத்தோடு தண்ணி கொடுத்தா கூட நம்ம கைக்கு அது மாறுறப்போ, நமக்கு அது போகிறப்போ நம்மளுடைய நல்ல எண்ணங்கள் சக்தி அது வந்து எடுத்துக்கும். அதனால தான் ஜலத்தை வந்து நம்ம கலசத்தில் வச்சு ஆவாகனம் பண்ணி சுவாமி மந்திர உருவேற்றி நாம் சில விஷயங்கள்லாம் பண்ணுறோம் தண்ணியை. அப்போ தண்ணி கொடுத்தா மட்டும் அவன் அந்த தீய எண்ணத்தோடு கொடுத்தா அது சேராதான்னு ஒரு கேள்வி வரும், நியாயம். அந்த தண்ணி வந்து அவங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் தீய எண்ணங்களோடு கலந்துதான் இருக்கும். நம்ம கைக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய எண்ணங்கள் அதில் அப்போ பதிவுகள் அந்த தண்ணியில் போய் சேர்ந்துடும், அடுத்த செகண்டில் போய் சேர்ந்துருக்கும். அதனால் தண்ணிக்கு தோஷம் இல்லை, தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வருவாங்க. ஆனால் இந்த உணவுப் பொருள் சமைக்கிறப்போ தீய எண்ணத்தோடு சமைச்சா கூட ஒரு விஷயம் நடந்துடும்.
இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை சொல்கிறது உண்டு. ஒரு பெரிய மகான் ஒருத்தர் பெரிய ஒரு ஜமீன்தார் வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டுட்டாரு. சாப்பிட கூப்பிட்றப்ப அவர் போய் சாப்பிட்றாரு. சாப்பிட்டு வரப்போ கை கழுவுறப்போ ஒரு வெள்ளி கிண்ணத்தை தூக்கி பையில போட்டுன்னு வந்துடுறாரு. வந்துட்டு வீட்டில் வந்து பார்க்குறாரு, இந்த வெள்ளி கிண்ணத்தை நம்ம திருடிட்டு வந்துட்டோமே, நான் இந்த புத்தி நம்ம எப்படி வந்துச்சுன்றப்போ அங்கே போய் விசாரிக்கிறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா தவறாக திருடி எடுத்துகிட்டு வந்த அரிசியில் தான் இவங்க வந்து சமையல் பண்ணி இவர் போட்டதால் அந்த புத்தி வந்து இவருக்கு வந்ததாக ஒரு கதை வரும். அதுக்கப்புறம் அவர் வந்து உணர்ந்து அந்த வெள்ளி கிண்ணத்தை திருப்பி கொடுத்துருவார். அதனால் நீங்கள் யார் வீட்டில் சாப்பிட்டாலும் அவங்களுடைய தீய நல்ல எண்ணத்தோட உணவு போட்டால் நல்ல பழக்க வழக்கம் நமக்கு வந்துடும். தீய எண்ணத்தோட உணவு போடுறப்ப தீய பழக்கங்கள் வந்துடும். அதே மாதிரி சில பேர் வந்து தவம் இருந்து சில சக்தியெல்லாம் வாங்குவாங்க. சுவாமி வந்து கருணாமூர்த்தி, தவம் இருந்தால் விரதம் இருந்தால் பலன் கண்டிப்பாக கொடுத்துருவார். அது நல்லவனா கெட்டவனு பார்க்க மாட்டார். ஆனால் அந்த அந்த சக்தி வந்து நல்லவங்கிட்ட போய் சேர்ந்தாதான் அந்த நாட்டுக்கு நன்மையை செய்யும். தீயவனுக்கிட்ட சேர்ந்துட்டா அந்த அசுர புத்தியோட இந்த மாதிரி அசுர ஆட்டங்கள் ஆட தான் செய்வாங்க. இந்த கருத்து மனசில் வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் வந்து ஒரு நல்லது நல்லவங்கிட்ட போய் சேர்ந்துச்சுன்னா அது நன்மைக்கு பயன்படும். இதே இப்போ தீயவனுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா அது தீமை செய்ய தான் பயன்படும். சாதாரண ஒரு தீக்குச்சி வந்து தீபம் ஏற்றவும் உதவும், ஒரு குடிசை எரிக்கவும் உதவும். நல்லவங்ககிட்ட சேர்ந்தா தீபம் ஏற்றுறதுக்கு உதவும், தீயவங்ககிட்ட சேர்ந்தாக்கா ஒரு குடிசையை எரிச்சிட்டு அடுத்தவங்களுடைய குலத்தையே நாசம் பண்ணுறதுக்கு கூட அது உதவும். அப்போது இந்த பொருள் நல்லவனுக்கிட்ட சேரணுன்றது விஷயத்தை பொறுத்து தான் நல்ல விஷயம் பயன்படும். தீயவனுக்கிட்ட சேர்ற விஷயத்தை பொறுத்தா தீய பயன்படும். இப்போ இந்த அசுரனை வந்து வதம் பண்ணதுக்கு அப்புறம் ரத்தத்தை எடுத்து குடிக்கிறாரு. அந்த அசுரத்தன்மை வந்து இவருக்கு வந்து ஒட்டிக்குது. இவர் பயங்கரமாக ஆவேசமாக சுற்றுறாரு. அப்படி சுற்றுறப்போ இப்போது நாம் வந்து நம்மளோட சுய நினைவு எழுந்து நாம் சில விஷயம் கோபத்தில் நாம் சில விஷயம்லாம் படபடன்னு பேசுவோம், படபடன்னு கத்துவோம், ஏதோ பண்ணுறோம். ஆக்ரோஷமாக இருக்கிறப்போ வித்தியாசமாக ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா நமக்கு கவனமும் சதறும். அப்படி எடுத்த அவதாரம் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானே இவரை நாம் இவரை இந்த சிந்தனையிலேருந்து டைவர்ட் பண்ணணும், அதாவது சிந்தனையை மாற்றம் செய்யணுன்றதுக்காக சரபேஸ்வரன் ஒரு ரூபத்தை வந்து அவதாரம் எடுக்கிறார். கேள்விப்பட்டிருப்பீங்க. சரபேஸ்வரர் இப்போ நல்லா கொஞ்சம் பிரபலமாயின்னு வரார். ஒரு காலத்தில் அவரே தெரியாது. ஏன்னா தூணில் தான் இருப்பார் அவர். தூணில் நம்ம கோயில்களில் தூணில் அவரை வந்து வடித்து வச்சுருப்பாங்க சரபேஸ்வரனை. அப்போ அந்த சரபேஸ்வரர் வந்து சிங்க முகத்தோட மிருகத்தோடைய உடம்போட ரெக்கை இருக்கும் அவருக்கு, பட்சியாக வரார். இவர் நல்லா கவனிங்க, சிங்க முகம், மனித உடம்பு, இது ஒரு வித்தியாசமான உருவம். அந்த வித்தியாசமான உருவத்தை அடக்க ஒரு வித்தியாசம் தேவை. அதுக்காக சிங்க முகத்தோட ரெக்கையோட வர்ற பறவையாக வர்றாரு. இது பாருங்க, சிங்க முகம், மிருகத்துடைய தலை, மனிதனோட உடம்பு. ஆனால் அங்கே வந்து சிங்கம் யார்? சர்வேஸ்வர சிங்கம். ஆனால் பறவை மாதிரி வர்றார், ரெக்கையோட வர்றார். அந்த பிரத்யங்கரா சூலினியும் ரெண்டு பேர் ரெக்கையாக இருக்கிறதா ஒரு கருத்து வருது. அந்த சப்ஜெக்ட் போனால் டைவர்ட் ஆகிடும், அது பெரிய சப்ஜெக்ட். அது ரெண்டு ரெக்கையாக இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாருனாக்கா சூலினியும் பிரத்யங்கராவும் ரெக்கையாக இருக்காங்க சர்வேஸ்வரருக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கையை அடித்து குளுமையான காற்று வர வைக்கிறார். இப்படி அடித்து அடித்து குளுமையான காற்று வர அந்த குளிர்ச்சியான காற்று பட்டதை அவர் நரசிம்மம் திரும்பி பார்க்குது. இது வித்தியாசமாக இருக்கே, அழகாகவும் இருக்கேன்ற மாதிரி அவருடைய கவனம் செதறுது, சாந்தமாகிறார். அப்படியே போயிட்டு வந்து அந்த ரெக்கையோடு வந்து நரசிம்மர் வந்து ஆலிங்கனம் பண்ணி அவர் வந்து சாந்தப்படுத்துறதா ஒரு வரலாறு. இந்த விஷயத்து தூண்லெல்லாம் பார்க்கலாம். நீங்கள் தூணில் பார்த்தா நரசிம்மர் வந்து ஒரு சிங்க முகத்தோட ஒரு பறவை போயிட்டு வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்கும்போது தூணில் சிற்பங்கள்லாம் இருக்கும். சில தூணில் பார்த்துருப்பீங்க. இதுதான் சர்வேஸ்வரர் வந்து நரசிம்மர் வந்து ஆலிங்கனம் பண்ணுற ரெக்கையை அடித்து வந்து குளுமையான காற்று வர வச்சு அதுக்கப்புறம் ஆலிங்கனம் பண்ணி நரசிம்மர் வந்து சாந்தப்படுத்துறார். அப்போ இவர் வந்து பார்க்குறாரு, வித்தியாசமாக இருக்கே, நல்லா இருக்கே, அழகாக இருக்கே, சிங்க முகத்தோட ரெக்கையோட ஒரு மிருகம் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி அழகாக இருக்கேன்னு அவர் வந்து சாந்தப்படுத்துறாரு. சாந்தமானதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய ஆக்ரோஷம் வந்து சரபேஸ்வரர் தொத்தியுது. இவர் அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஆவேசத்தோட இவரும் வந்து சரபேஸ்வரர் வந்து அங்கேயும் இங்கேயும் அலையிறார், ஒரு கத்திக்கிட்டு கோபத்தோடோ அந்த ஆக்ரோஷம். ஏன்னா இறைவன் கிட்டேருந்து அந்த ரத்தம் மூலியமாக நரசிம்மருக்கு வந்து ஆவேசம் வந்து அவரை வந்து சாந்தப்படுத்திட்டு இருந்தால் நின்றுட்டு இருக்கோம். அவர் போய் ஆலிங்கனம் பண்ணார் பாருங்க. அந்த ஆலிங்கனம் பண்ண விஷயத்து மூலியமா இவருக்கு ஒரு ஆவேசம் வந்துடுது. பெருமாள் இப்போ யோசிக்கிறார், நம்மளை சாந்தப்படுத்த வந்து இப்போ சிவபெருமானுக்கே சரப பட்சிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஆவேசம் வந்துச்சுன்றதால இதை விட வித்தியாசமான உருவம் நாம் காமிச்சாதான் இந்த ஏன்னா இருக்கிறதோட வித்தியாசத்தை காமிச்சாதான் அது மேலேயுமே கவனம் செதறுன்றதுனால கிளி முகத்தோட, பச்சை கிளி முகத்தோட ரெண்டு தலையோட கண்ட பேரண்ட பக்ஷி அப்படின்ற பேரில் ஒரு அவதாரம் எடுக்கிறார் பெருமாள். திரும்பவும் சொல்கிற தசாவதாரம் பற்றி தான் நமக்கு தெரியும். இதுவும் பெருமாளோட அவதாரம் தான். கண்ட பேரண்ட பக்ஷி அப்படின்னு ஒரு கிளி முகத்தோட ரெண்டு தலையோடு எடுக்கிறார். யார் யாருக்கெல்லாம் இப்போ நம்ம 10 தலை ராவணனை கூட கேள்விப்பட்டிருப்போம். ஆறுதல் தரும் ஆறு முகத்தை முருகரை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். 5 தலை சிவபெருமானை பற்றியும் கேள்விப்பட்டிருப்போம். காயத்ரிக்கு 5 முகம் உண்டுன்னு கேள்விப்பட்டிருப்போம். காயத்ரி தேவிக்கு. பிரம்மாவுக்கு 4 தலைன்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த தலைகளை வித்தியாசம் உண்டு. 2 தலை இருக்கிறவங்க இந்த கண்ட பேரண்ட பட்சி 2 பச்சைக்கிளி தலை இருக்கும், பறவை மாதிரியும் இருக்கும். இது வந்து கண்ட பேரண்ட பட்சின்னு பேர். இது நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்குது. இப்படி ஒரு பெருமாள் அவதாரம் எடுத்தார். இதே மாதிரி 2 தலை இன்னொருத்தருக்கு தெரியுமா? அவர் யாருன்னா வந்து அக்னி பகவான். அக்னி பகவானுக்கு 2 தலை தான்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாகம் பண்ணுறப்ப கணபதி ஹோமம் சில ஹோமங்களை பண்ணுறப்ப கடைசியாக சுவாகான்னு சொல்லுவாங்க. சுவாகா தேவதை சுவாகான்னு சொல்கிறப்ப தேவர்கள் ரிஷிகளுக்கு எடுத்து போய் சேர்க்கும். திதி கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா சுவாகான்னு சொல்ல மாட்டாங்க, சுதா அப்படின்வாங்க. சுதா அப்படின்வாங்க. சுதான்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த சுதான்ற தேவதை போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா பித்ருலோகத்துக்கு எடுத்து போய் சேர்க்கும். பித்ருக்களுக்கு பித்ருலோகம்னு ஒரு தனி லோகம் இருக்குது. அங்கே நம்மளுடைய இறந்தவங்களாம் பித்ருக்கெல்லாம் அங்கே இருப்பாங்க, அவங்களுக்கு போய் சேர்க்கும். சுதா இந்த பித்ரு தர்ப்பணம் பித்ரு காரியமும் செய்கிற பார்த்தீங்கன்னா கடைசியாக சுதா சுதான்னு முடியும். அந்த சுதான்ற தேவதை வந்து பித்ருலோகத்தில் எடுத்து போய் சேர்க்கும் நமக்கு கொடுக்குற அவிர்பாகத்தை. சுவாகா அப்படின்ற தேவதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவர்களுக்கு இந்திரர்களுக்கு சூரிய பகவானுக்கு யாருக்கு நம்ம ஹோமம் பண்ணுறோமோ அவங்களுக்கு எடுத்து போய் சேர்க்கும். அதனால் அக்னி பகவானுக்கு ரெண்டு தலை இருக்கும். ஒன்று சுதா, இன்னொன்று வந்து சுவாகா. இப்படி அந்த மாதிரி ரெண்டு தலையோடு இருக்கிறவர் யாருனாக்கா இந்த கண்ட பேரண்ட பட்சின்னு ஒருத்தர் அவதாரம் எடுக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவதாரம் எடுத்ததுக்கப்புறம் இது வந்து சரப பட்சி பார்க்குறப்போ ஓ நம்மளோட பட்சி இது கொஞ்சம் அழகாக இருக்கே, கலராக இருக்கே, பச்சை கலர் இருக்கே, நல்லா ரம்மியமாக இருக்கேன்ட்டு அதுவுடைய டைவர்ட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சாந்தமாகறாங்க. ஏன்னா நல்லா கவனிக்கணும், சரப பட்சி நரசிம்மர் ஆலிங்கனம் பண்ணதுனால அந்த ஆவேசம் இவர் ஒத்திக்கிச்சு தொத்திக்கிச்சு. ஆனால் கண்ட பேரண்ட பட்சி வந்து தொலைவான்னு நின்று இவருக்கு வந்து காட்சி மட்டும் கொடுக்குது. அந்த பார்வையினால் இவரை வந்து தொடாதனால இவர் வந்து சாந்தமானதுக்கப்புறம் அந்த ஆவேசம் வந்து திருப்பி வேற எங்கேயும் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு அமையல. கண்ட பேரண்ட பட்சி பார்த்து இவர் வந்து அதோடைய அழகுல மயங்கி இவர் வந்து சாந்தமாகறாரு. ரெண்டு பேரும் சுய உணர்வு அடைகிறாங்க. ஐயோ நாம் வந்து சிவனுடைய அம்சமாச்சும் சரபரம் யோசிக்கிறாரு, அவரும் பெருமாளோட அம்சமாச்சும் கண்ட பேரண்ட பட்சி யோசிச்சு ரெண்டு பேரும் சுயநிலைக்கு வராங்க. இப்படி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குது நரசிம்மர் அவதாரத்துக்கு அப்புறம். இந்த கண்ட பேரண்ட பட்சி வந்து எங்கே எங்கெல்லாம் பார்க்கலாம், என்ன பண்ணி புதுசாக சொல்லிட்டியே, கிளி முகத்தோட ரெண்டு தலையோட கண்ட பேரண்ட பட்சின்னு விஷயம் சொல்றியா, அது எங்கே எங்கெல்லாம் பார்க்கலாம். இப்போ நீ சரபேஸ்வரை பற்றி சொன்ன, சரபேஸ்வரர் விக்கிரகம்லாம் இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. தூணில் இருப்பார். திருபுவனம்ன்ற ஊர் இருக்குது கும்பகோணம் பக்கத்தில், திருபுவனம். அங்கே சரபேஸ்வரர் தனி சன்னதி இருக்குது. அங்கே தூணில் தான் இருக்குது. அந்த தூணை சுற்றி தான் வந்து சன்னதியாக எழுப்பி அதை வந்து வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க. ஷாலு விஷாய வித்மகி பக்ஷி ராஜாய தீமகி தன்னோ சரப பிரசோதயாத். பக்ஷிக்கெல்லாம் ராஜா அவர், சரப பக்ஷின்னு பேர். நல்லா கவனிங்க, திருப்பியும் சொல்கிறேன். ஷாலு வேஷாய வித்மகி பக்ஷி ராஜாய தீமகி தன்னோ சரப பிரசோதயாத் அப்படின்னு ஒரு மந்திரத்தை சொல்லி அது வந்து சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுறாங்க. இப்போ வந்து இந்த கண்ட பேரண்ட பட்சி எங்கெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும், அதுக்கு உண்டான ஆதாரம் தரணும் இல்லையா? ராஜமன்னார்குடின்னு ஒரு கோயிலை பார்த்துருப்பீங்க, ராஜகோபால சுவாமின்னு. அந்த ராஜகோபால சுவாமி வந்து பிரம்மோற்சவம் ஒன்று பண்ணுவாங்க. அந்த பிரம்மோற்சவம் 6வது நாள் உற்சவத்தில் இந்த கண்ட பேரண்ட பட்சி மூலியமாக தான் அந்த வாகனத்தில் தான் அவர் சுவாமி வந்து பவனி வருவார். இன்னைக்கு கூட போய் பாருங்க, பிரம்மோற்சவம் நடக்கும். யாருக்கு? ராஜகோபால் சுவாமிக்கு. ராஜ மன்னார்குடின்னு பேர், மன்னார்குடி அப்படின்னு இப்போ சொல்லுவாங்க. ஆனால் அது பேர் ராஜ மன்னார்குடி. மன்னார்குடி ராஜகோபால் சுவாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கண்ட பேரண்ட பட்சின்னு ரெண்டு கிளி தலை இருக்கும். அது மேலே தான் சுவாமி வந்து பவனி வர்றார். சில கோயிலில் சில சில உற்சவத்தில் சில பிரம்மோற்சவத்தில் சில வாகனங்கள்லாம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ நம்ம காஞ்சி வரதராஜ பெருமாள் பிரம்மோற்சவம் வருதுன்னா கருட சேவை விசேஷம்னு சொல்லுவாங்க. காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்தா கொடை அழகு, காஞ்சிபுரம் கொடை அழகும். திருப்பதியில் வந்து கருடாழ்வார் கருடத்தில் வர்றப்போ கருடாழ்வார் உற்சவம் அப்படின்னு ஒரு அழகு, கருட சேவைன்னு சொல்லுவாங்க. காஞ்சிபுரத்தில் கருட சேவை உண்டு, அங்கே கொடை அழகுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்ட பேரண்ட பட்சியுடைய அழகு தான் அங்கே ஆறாம் நாள் உற்சவத்தில் ரொம்ப விசேஷம். இன்னைக்கு கூட போன ராஜகோபால் சுவாமி சன்னதியில் கண்ட பேரண்ட பட்சி வாகனம் இருக்குது. அந்த வாகனத்தில் அவர் பவனி வர்றார். அதுக்கு அடுத்தது எங்கே பார்க்கலான்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் அம்பாளுடைய கழுத்தில் வந்து கண்ட பேரண்ட பட்சின்னு ஒரு முத்திரையோட ஒரு ஆபரணம் இருக்குது. இப்போ நாம் வந்து தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை வந்து முத்திரையாக வச்சுருக்காங்க, அரசு முத்திரையாக. அந்த மாதிரி ஒரு காலத்தில் மைசூர் மகாராஜா வந்து கண்ட பேரண்ட பட்சியை வந்து அரசு முத்திரையாக வச்சுருந்தார். இன்னைக்கு கூட கர்நாடக அரசுடைய அரசு முத்திரையாக தான் கண்ட பேரண்ட பட்சியோட முத்திரை இருக்கும், ரெண்டு தலையோடு இருக்கும். அப்போ வந்து மைசூர் மகாராஜா வச்சிருந்து அப்போ வந்து குடியரசு ஆனதுக்கப்புறம் இந்த ஜமீன் பரம்பரை, ரொம்ப ராஜா பரம்பரைலாம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மைசூர் மகாராஜா கிட்ட இருந்து கவர்மெண்ட் எடுத்து இப்போ அந்த அரசு முத்திரையாக அதை பயன்படுத்திட்டு வருது. கண்ட பேரண்ட பட்சி ரெண்டு இடத்துல நீங்கள் இந்த ஆதாரம் பார்க்கலாம். ஒன்று கர்நாடக அரசுடைய அரசு முத்திரை கண்ட பேரண்ட பட்சி தான். ரெண்டாவது இங்கே ராஜ மன்னார்குடியில் பிரம்மோற்சவம் நடக்கிறப்ப ஆறாவது நாள் உற்சவத்தில் அந்த கண்ட பேரண்ட பட்சி மேலே தான் சுவாமி வந்து பவனி வரார். இது ரெண்டு இடத்துல நீங்கள் பார்க்கலாம். இன்னும் கூட சில சமஸ்தானம்லாம் இருக்குது, அந்த ராஜாக்கள்லாம் இன்னும் இருக்காங்க. அவங்க வந்து இந்த நாட்டை வந்து குடியரசுக்காக ஒப்படைக்கிறப்ப அவங்க ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. கேரளாவில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ நீராட்டு ஆறாட்டு ஆறாட்டுன்னு ஒன்று பண்ணுவாங்க. அன்றைக்கி வந்து ஏர்போர்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஏர்போர்ட் வழியாக தான் கடல் கரைக்கு சுவாமி போயிருந்தார். அப்போ ஏர்போர்ட்டு தேவைன்னு கவர்மெண்ட்டுக்கு கேட்குறப்ப இவங்களுடைய சொத்து வந்து அங்கே வந்து கொடுத்தாங்க. நம்ம அரச பரம்பரையில் சொத்து கொடுக்குறப்ப ஏர்போர்ட்டை கொடுக்குறப்ப எனக்கு இந்த சுவாமி இப்போ போகிறது மட்டும் வழி பண்ணி கொடுங்கன்னு அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ஏர்போர்ட் லீவ் விட்டுட்டு இந்த சுவாமி வந்து ஆறாட்டு விழாக்கு போகிறதா ஒரு ஐதீகம். திருவாங்கூர் சமஸ்தானம் அவங்க தான் அதை எழுதி வச்சாங்க. அந்த மாதிரி மைசூர் மகாராஜா பரம்பரை இன்னைக்கு கூட இருக்குது. எங்களுக்கு இந்த தசரா விழா கொண்டாடணும், நாங்கள் சிறப்பாக மைசூர் மகாராஜா கொண்டாடினாரு, அவங்க வம்சத்தை நான் கொண்டாடணுன்றதால அந்த ஒரு விழாக்காக மட்டும் அந்த மைசூர் அரண்மனை பேலஸை வந்து அன்றைக்கி ஒரு நாள் வந்து எல்லோரும் லீவ் விட்டு விழா கொண்டாடுறாங்க, 10 நாள் உற்சவமாக. அதில் கண்ட பேரண்ட பட்சிக்கு ஒரு விழா உண்டு. அந்த மைசூர் மகாராஜாவுடைய ஒரு வம்சத்தார் தான் இந்த கண்ட பேரண்ட பட்சி மீனாட்சி அம்மனுக்கு ஒரு டாலராக செஞ்சு அந்த அரச முத்திரையை டாலராக செஞ்சு அம்பாளுக்கு போட்டிருக்காங்க. இப்போ கூட அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். அப்போ அந்த கண்ட பேரண்ட பட்சி வரலாறு வந்து நிறைய பேர் தெரியாமல் இருந்திருக்கு. இன்றைக்கி அதை பற்றி நான் பேசியிருக்கோம். My India my people channel மூலிமா இதை பற்றி நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கோம். வாய்ப்பு உள்ளவங்க ராஜமன்னார்குடி போயிட்டு அந்த 6ஆம் நாள் உற்சவம் தெரிஞ்சு வச்சுட்டு போயிட்டு தரிசனம் பாருங்கள். இப்படியெல்லாம் ஒரு அதிசயமான ஒரு வரலாறு இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.